ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நடிகை நிவேதா தாமஸ் உங்க எல்லாருக்கும் இவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கும். தர்பார் படத்தில் வந்துட்டு நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு மகளாக நடிச்சிருப்பாங்க, கமலஹாசனுக்கு மகளாக நடிச்சிருப்பாங்க. எந்த படத்தில்? பாபநாசம் படத்தில். இப்படி இவங்க நிறைய மூத்த நடிகர்களுக்கு மகளாகவும் தங்கச்சியாகவும் நடிச்சிருப்பாங்க. ஸோ இவங்க அப்பெல்லாம் பயங்கர ஒல்லியாக தான் இருப்பாங்க. ஒரு ஹீரோயின் மெட்டீரியல் தான், டவுட்டே கிடையாதுங்க. ஒரு ஹீரோயினும் நடிச்சிருக்காங்க. நவீன சரஸ்வதி சபதம் அப்படின்ற படத்தில் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. மேலும் மலையாள படத்தில் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. தமிழ் படங்கள்லையும் ஒன்று ரெண்டு படங்கள்ல ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இப்போ இவங்களை பார்க்குறப்ப டேய் உண்மையிலே அந்த பொண்ணாடா இது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக உடல் பருமன் அதிகமாயிடுச்சு இவங்களுக்கு. இருந்தாலும் அதையும் இவங்க பயங்கர பாசிட்டிவாக மாற்றிக்கிட்டாங்க. இந்த உடல் பருமன் அதிகமான காரணத்தினாலேயே மலையாளத்தில் இவங்களுக்கு நிறைய பட வாய்ப்புகள் வந்துகிட்டே இருக்கு. Which means இதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு இளம் நடிகையாக, அதாவது ஒரு காதலிக்கிற பொண்ணாக வந்து நடிச்சிருந்தவங்க இப்போ வந்துட்டு மனைவியாக நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இப்படி நிறைய பட வாய்ப்புகள் வந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு பயங்கர கவர்ச்சியாகவும் கிளாமராகவும் மாறிட்டாங்க. ஸோ இதே மாதிரி சமூக வலைத்தளத்தில் மட்டும் இல்லாமல் இவங்க அது ஒரு ஈவெண்ட்டாக இருக்கட்டும் இல்லை ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும் அப்படி அட்டன் பண்ண போகும்போது அதில் உச்சக்கட்ட கவர்ச்சியில் தான் வந்துகிட்டு இருக்காங்களாம். ஸோ வேணும்னே தான் வந்துட்டு அந்த கவர்ச்சியில் வராங்க அப்படின்றது ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியுது. Because எங்கடா உடல் பருமனான வாய்ப்பு போயிட போகுது அப்படின்ற காரணத்தினால அந்த உடல் பருமனையே ப்ளஸ் ஆக்கிட்டு அதன் மூலமாக வந்துட்டு ஒரு கவர்ச்சி நடிகையாக வலம் வந்துகிட்டு இருக்காங்க நிவேதா தாமஸ். இந்த வீடியோக்களும் புகைப்படங்களும் சமூக வலைதளத்தை ரொம்ப வைரலாக பகிரப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ஹனிரோஸ் அப்படின்ற ஒருத்தங்க தன்னுடைய உடல் பருமனை வச்சு பட வாய்ப்புகள் எதுவுமே இல்லாமல் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வழியில தற்போது வந்து நிவேதா தாமஸும் டிராவல் பண்ண போறாங்க அப்படின்றது டவுட்டே கிடையாது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம்.